பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். சிறப்புக்குரிய ரஜப் மாதத்துல நம்ம இருக்கிறோம். அல்லாஹ் புனிதமாக்கிய மாதத்துல இந்த மாதம் ஒன்றாக இருக்கு. இந்த மாதத்துடைய ஆரம்ப நாட்களே இந்த சூறாக்களை ஓதி தொடங்குங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு ஏழு சூறாக்கள் இருக்கு, சின்ன சின்ன சூறாக்கள் தான். இந்த சூறாக்கள் ஒவ்வொன்றையும் நீங்க என்ன பண்ணிக்கோங்க, மூன்று முறை முறை ஓதிக்கோங்க. மொத்தமாக சேர்த்தும் போது ஒரு பதினெட்டு முறை வரும். ரொம்ப சிறப்பான சூறா தான். நான் ஒவ்வொன்றா சொல்றேன். முதல் சூறா வந்து பார்த்தீங்கன்னா அல்கம் சூறா. அல்கம் சூறாவை மூன்று முறை ஓதுங்க. மூன்று முறை ஓதுவது அப்படிங்கிறது அல்லாஹ் நம்மளிடத்துல என்ன பண்ணுவான், அந்த சூறாக்கு பதில் கொடுப்பான், தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கும், நோய் நொடி அண்டாம பார்த்துக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அப்ப இந்த மாதத்துக்குமே ஒரு பாதுகாப்பாக அமையும். அல்கம் சூறாவை மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது மூன்று முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆயத்துல் குர்ஷி ஓதுங்க. ஆயத்துல் குர்ஷி அப்படிங்கிறது குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒரு மகத்தான ஆயத்து. அதனால இந்த ஒரு ஆயத்தை ஓதுபவர்களுக்கு சொர்க்கமே என்ன ஆகுது, அல்லாஹ் கொடுக்குறான். அதனால சொர்க்கத்துக்கு உங்களுக்கு நுழைய வைக்கிறதுக்கே இந்த சூறா பயன்படுதுன்னா அப்ப இந்த உலகத்துல உங்களுக்கு என்னென்ன நல்லது கொடுக்கும்னு யோசிச்சுக்கோங்க. ஷைத்தானுடைய தீங்கை விட்டு காப்பாத்துது, ஜின்களை விட்டு காப்பாத்துது, நோய் நொடி அண்டாம பாத்துக்குது, கந்திஷ்டி இல்லாம பாத்துக்குது, அதே மாதிரி பாதுகாப்பு தருகிறது, ஹராமான விஷயத்தை விட்டு நம்மளை பாதுகாக்கும், அல்லாஹுடைய அந்தஸ்தை சொல்லக்கூடிய சூறாவா இருக்கு. இதுல அல்லாஹுடைய ஷிஃபத்துகள் வரும். அதனால இந்த சூறாவை, இந்த ஆயத்தை மூன்று முறை ஒதிக்குங்க. அடுத்தது மூன்றாவது மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னா அகத்தீனா கல் கௌசர் சூரா. கௌசர் சூரா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய அருட்கொடைகளை சொல்லக்கூடிய சூரா. நபி அவர்கள் கவலையோடு இருந்தபோது அவர்களுடைய கவலையை போக்குறதுக்காகவே அல்லாஹ் இறக்கினான். அதனால கௌசர் சூரா அப்படிங்கிறது ரொம்ப வந்து பிரத்யேகமான சூறாவா இருக்கனால கௌசர் சூறாவை மூன்று முறை ஓதுங்க. பண கஷ்டம் தீரும், தேவைகள் நிறைவேறும், வெற்றிகளுக்கு மேல வெற்றிகளும் கிடைக்கும். அல்லாஹ் லேசாக்கி கொடுக்கப்பான். உங்களுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் அல்லாஹ் ஒரு தீர்வை கொடுப்பான். கௌசர் சூறாவை மூணு முறை ஓதிக்கோங்க. நான்காவது வந்து பாத்தீங்கன்னா நஸ்ரு சூரா. நஸ்ருனா என்னது, அல்லாஹுடைய உதவி வரக்கூடியதுன்னு அர்த்தம். நஸ்ருனா உதவி, ஃபத்ஹ்னா வெற்றி, ரெண்டையும் சேர்த்து அல்லாஹ் என்ன பண்றான், இந்த சூறால தரேங்கிறான். உங்களுக்கு உதவியும் வெற்றியும் வரும். அல்லாஹ்ட்ட இருந்து உங்களுக்கு எந்த விஷயத்துல ஹெல்ப் தேவையோ, அல்லாஹ் உங்களை எந்த விஷயத்துல ஜெயிக்க வைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அது திருமணமோ வேலையோ இல்லை எதுல வேணா இருக்கலாம், மனிதர்களை ஜெயிக்கணுமா, எல்லாத்துக்கும் இந்த சூறாவை ஓதுங்க. அல்லாஹ் உங்களுக்கு உதவியை கொடுத்து வெற்றியை கொடுப்பான். இதாஜாக நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ்னு ஆரம்பிக்கும். இந்த சூறாவை என்ன பண்ணுங்க, மூணு முறை ஓதிக்குங்க. அடுத்த சூறா வந்து பாத்தீங்கன்னா அதுதான் மூன்று பாதுகாப்பிற்கான சூறா. குலாவது ரபின்னாஸ், குலாவது ரபின் ஃபலக், குல் ஹுவல்லாஹு அஹத். இந்த மூன்றையும் என்ன பண்ணுங்க, ஓதணும். குலாவது ரபின்னாஸ் எதுக்கு ஓதுறோம்? மனிதர்களுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக ஓதுறோம். நமக்கு தீங்கு செய்யறது வேற யாருமே இல்லை, கண்ணுக்கு தெரியாத ஷைத்தானும் கண்ணுக்கு தெரிஞ்ச மனிதர்களும் தான். ஒரே தீங்கு தான் செய்யறாங்க. கூட பிறந்தேங்கிறாங்க, நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்கிறாங்க. ஆனா அவங்க நமக்கு நினைக்கிற கெடுதல் மாதிரி இந்த உலகத்துல மத்தவங்க யாருமே நமக்கு நினைக்க மாட்டாங்க. அப்படிதான் எல்லாரும் இருந்துட்டு இருக்காங்க. பார்க்கவே நமக்கே வந்து வியப்பா இருக்கு. மனிதர்களா இருந்து பாசமுள்ளவர்களா அல்லாஹ் நம்மளை படைச்சும் கூட கெடுதல் செய்யறதே மனிதர்களா தான் இருக்காங்க. அதனால மனிதர்களுடைய தீங்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக இதை ஓதிக்கோங்க. அடுத்தது குழுதுரப்பின் பழக்கு. அதாவது மனிதர்கள் எப்படி தீங்கு செய்வாங்களோ அதே மாதிரி படைப்பினங்கள் செய்யும். இதெல்லாம் படைப்பினங்கள், ஜின்கள் படைப்பினங்கள் தான். சூனியம் செய்யறது, இந்த பொறாமப்படுறது, இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத விஷயம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாந்திரிகம் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தீங்குகள் வராமல் இருக்கிறதுக்காக இதை ஓதிக்கணும். அடுத்தது அடுத்தது இக்லாஸ் சூரா. இக்லாஸ் சூரா வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ்விற்கு மிக பிடித்த சூரா. அந்த சூறாவை ஓதுவதற்கு பல சிறப்புகள் இருக்கு. அதனால வந்து நம்ம தனித்தனியாக இக்லாஸ் சூறாவை பற்றி நம்ம சிறப்பே சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். அல்லாஹுடைய சிஃபத்தை சொல்லும் மூன்று முறை ஓதுவது ஒரு குர்ஆன் ஓதிய நன்மையை கொடுக்கக்கூடிய சூறா. இன்னும் வந்து எல்லா வித நோயையும் நீக்கும். அதனால அந்த சூறாவை மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது கடைசியா ஆமன ரசூலு அப்படின்னு சொல்லக்கூடிய அல்பக்ரா சூறாவுடைய கடைசி இரண்டு ஆயத்து, அதை மூன்று முறை ஓதிக்கோங்க. அவ்வளவுதான். இதையெல்லாம் என்ன பண்ணுங்க, மூன்று முறை ஓதி துவா செய்து கொள்ளுங்க. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பாதுகாப்பாகவும் ரஹ்மத்தா பரக்கத்தா இருக்கும். இது பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஹைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, ஒரு ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. பயன் தரக்கூடிய அமல்களை தான் நம்ம போட்டுகிட்டே இருக்கிறோம். குறுகிய நேரத்தில் போடுறோம். உங்களுக்காக நாங்கள் துவா செய்கிறோம். மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க.